கோட்பாட்டை சிதைக்கக்கூடிய வகையில இடபிள்யூஎஸ் என்கிற பெயரில் முன்னேறிய சமூக பிரிவினருக்கு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க கூடும், கொடுக்க வேண்டும் என்கிற கேள்வி இன்றைக்கல்ல. அப்போது இருந்த கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி, அம்பேத்கர் போன்றவர்கள் இருந்த அந்த அவையிலேயே இந்த விவாதம் நடந்தது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்ற பேர் ஆளுமைகள் இருந்த அவையிலேயே நடந்தது. பொருளாதாரம் என்பது ஒரு அளவுகோலாக இருக்க முடியாது, சமூக தகுதிதான் ஒரு அளவுகோலாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நிலைப்படுத்தப்பட்டது, உறுதிப்படுத்தப்பட்டதுதான் சமூக நீதி கோட்பாடு. அதுதான் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான ரிசர்வேஷன். ஆனால் அதை சிதைக்கிற கும்பல். ஆக மீண்டும் modi பிரதமரானால் சமூக நீதி இருக்காது, இடஒதுக்கீடு இருக்காது. மீண்டும் modi பிரதமரானால் மகளிர் உரிமை தொகையை கொடுக்க முடியாது. அண்ணன் அவர்கள் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை கலைஞரின் பெயரால் மாதம் ஆயிரம் ரூபாய் பனிரெண்டாயிரம் பேருக்கு தருகிறார். அதை எப்படி அவர்களால் தடுக்க முடியும்? அவர்கள் நானூறு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அடுத்த ஓரிரு வாரங்களில் திமுக அரசை அவர்கள் கலைப்பார்கள். அதுதான் அவர்களின் நோக்கம். பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளுகிற மாநில அரசுகளை கலைத்துவிட்டு அதற்கு விளக்கம் சொல்ல தேவையில்லை, ஆளுநர் ஆட்சியை கொண்டு வருவார்கள். நேரடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை, அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவார்கள். மீண்டும் modi பிரதமரானால் அரசமைப்பு சட்டம் இருக்காது. இதுவும் கற்பனை அல்ல, யூகம் அல்ல, ஏதோ அவர்கள் மீது நாம் குற்றம் சாட்டுவதற்காக சொல்லுகிறோம் என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். இதுவும் அவர்களே பேசுவதுதான். modi மாநிலங்களவையிலே பேசியது இன்றைக்கும் யூடியூபிலே நீங்கள் பார்க்கலாம். எனக்கு சமூக நீதியில் உடன்பாடு கிடையாது, இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று அவர் பேசியது, இந்தியிலே பேசியது இன்றைக்கு எல்லா மொழிகளிலும் மொழியாக்கம் செய்யப்பட்டு அதுல கேப்ஷன் போட்டு வந்து கொண்டே இருக்கிறது, பார்த்தால் தெரியும். இதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம், செயல் திட்டம், அவர்களின் கொள்கை அதுதான். ஏன் அண்ணன் அவர்கள், தம்முடைய முதல்வர் அவர்கள், தளபதி அவர்கள் congress ஓடு கைகோர்த்துக் கொண்டு, இடதுசாரிகளோடு கைகோர்த்துக் கொண்டு இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை எல்லாம் அணிதிரட்டி இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும். அவர்தான் வழிமொழிந்தார். பெங்களூரில் நடந்த கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். மம்தா பானர்ஜி அவர்கள் தான் இந்த பெயரை முன்மொழிந்தார், I N D I A India. இதை வழிமொழிந்து இரண்டாவதாக பேசியவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இரண்டாவதாக அவர்தான் வழிமொழிந்து பேசினார். அந்த கூட்டணியிலே இவருக்குத்தான் அனைத்து முக்கியத்துவமும்.
ஏனென்றால் அதற்கான முன்முயற்சி எடுத்தவர் நம்முடைய தளபதி அவர்கள். இதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அதற்கு காரணம், பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும். இந்த பத்தாண்டு காலத்தில் அவர்கள் சொன்னதை என்ன செய்திருக்கிறார்கள், என்ன சாதித்திருக்கிறார்கள்? ஒரே ஒரு கூட்டத்திலாவது நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் நான் இதை இதை செய்து காட்டியிருக்கிறேன், ஏழை எளிய மக்களுக்காக இதை சாதித்திருக்கிறேன், ஒன்றையாவது அடுக்கியது உண்டா? tamilnadu க்கு வந்தால் திமுக குடும்ப திமுகவையும் திமுக தலைவரையும் தளபதி அவர்களின் குடும்பத்தையும் விமர்சிப்பதையே தன்னுடைய அரசியலாக செய்கிறார். ஒரு பிரதமர் இந்த பத்தாண்டுகளில் பாஜக அரசு என்ன செய்தது என்று ஏன் அவரால் பட்டியலிட முடியவில்லை? வேலை வாய்ப்பு தருவோம் என்று சொன்னாரே, ஆண்டுக்கு இரண்டு கோடி பேர். அப்படி என்றால் பத்தாண்டுகளில் இருபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தந்திருக்க வேண்டுமே. அதை பற்றி என்றைக்காவது வாய் திறந்தாரா? அயல் நாடுகளில் பதுக்கப்பட்டிருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு வந்து உங்கள் வங்கி கணக்கிலே தலா பதினைந்து லட்சம் நான் டெபாசிட் செய்வேன் என்று சொன்னாரே, அதை பற்றி என்றைக்காவது வாய் திறந்திருக்கிறாரா? சமூக நல்லிணக்கத்தை பற்றி என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? சமூக நீதியை பற்றி என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? congress தேர்தல் அறிக்கையை கண்ணை மூடிக்கொண்டு படித்தால் திமுக தேர்தல் அறிக்கை போல் இருக்கிறது. congress தேர்தல் அறிக்கையை கண்ணை மூடிக்கொண்டு படித்தால் விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கையை போல் இருக்கிறது. congress தேர்தல் அறிக்கை தான் இன்றைக்கு எங்களின் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லத்தக்க வகையில மிகச் சிறப்பாக இருப்பதற்கு காரணம் dmk இன்ஃபுளுயன்ஸ், திமுகவுடைய செல்வாக்கு. இன்றைக்கு congress அறிக்கையிலே சமூக நீதி குரல் ஓங்கி ஒலிக்கிறது. பெண்களுக்கு நாங்கள் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தருவோம். பிஜேபி சொல்லுமா? இந்திய ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு தருவோம் என்று congress தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிஜேபி நாளை அறிவிக்குமா? நரேந்திர மோடி அறிவிப்பாரா? அதே போல இடஒதுக்கீடு என்பது ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் போகக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் ஒரு வரம்பை விதித்திருக்கிறது. அதை தளர்த்துவோம், அப்படி இருக்க கூடாத வகையிலே ஒரு சட்டம் கொண்டு வருவோம் என்று congress தேர்தல் அறிக்கை சொல்லுகிறது. உங்களால் சொல்ல முடியுமா? இடபிள்யூஎஸ் என்கிற பெயரிலே ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்களே, இந்த அறுபத்தி ஒன்பது அறுபது ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடுக்கு உச்சவரம்பு விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதை எடுக்க என்ன ஏற்பாட்டு செய்தீர்கள்? அதை நீக்கினீர்களா? அந்த வரம்பு தேவையில்லை, அவரவர் மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்தலாம் என்பதற்கு ஏதுவாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாராம் நரேந்திர மோடி. தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஓபிசி மக்கள் இன்றைக்கு எல்லோரும் நாங்கள் இந்துக்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அந்த மாய்மால வித்தையிலே போய் மயங்கி கிடக்கிற தோழர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், வரலாற்றை நீங்கள் திருப்பி பார்க்க வேண்டும். வி பி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போது ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தினார். மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தினார். அப்போது பிஜேபி அவர்களுக்கு ஆதரவு அளித்திருந்த நேரம். அவர்கள் ஆதரவை திரும்ப பெறுவார்கள் என்பது சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நான் நடைமுறைப்படுத்திய தீருவேன் என்று அன்றைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இருபத்தி ஏழரை சதவீதம் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தினார். என்ன நடந்தது? இந்து சகோதரர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்துவாக உணர்கிற சகோதரர்களுக்கு நான் இந்த கேள்வியை எழுப்புகிறேன். வி பி சிங் அவர்களின் ஆட்சியை கவிழ்த்தது யார்? ஏன் கவிழ்த்தார்கள்? அன்றைக்கு அத்வானி பாஜகவுடைய தலைவராக இருந்தார். மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தியதற்காகவே, ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு தந்ததற்காகவே அந்த அரசை கவிழ்த்த கட்சிதான் பிஜேபி கட்சி. இப்போது சொல்லுங்கள், பிஜேபி ஓபிசி மக்களுக்கு ஆதரவான கட்சியா எதிரான கட்சியா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அந்த வி பி சிங் அவர்களுக்கு சென்னையிலே இன்றைக்கு சிலை நிறுவி அழகு பார்த்திருப்பவர், அந்த குடும்பத்தை அழைத்து சிறப்பு செய்திருப்பவர் நம்முடைய அண்ணன் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். வி பி சிங் யாரோ வட இந்தியர் அப்படின்னு அவர் போயிருக்கலாம். வட இந்தியர் தென்னிந்தியர் என்கிற பாகுபாடு திராவிட இயக்கங்களுக்கு ஒடுக்குமுறையில் தான் பார்ப்போமே தவிர வெறும் பிரதேச அடிப்படையில் பார்ப்பதில்லை. நீ ஒடுக்கினால் சுட்டி காட்டுவோம், ஆதிக்கம் செலுத்தினால் சுட்டி காட்டுவோம். வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தது பிஜேபி. அதை எதிர்த்து ரத யாத்திரை நடத்தியது அத்வானி. அந்த ரத யாத்திரை ரத்த யாத்திரையாக போய் முடிந்தது. வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் வன்முறை வெறியாட்டம் நடந்தது. பல்கலைக்கழகங்களில் படித்த முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்கள், குறிப்பாக பார்ப்பன சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் முதல் முறையாக வீதிக்கு வந்து போராடினார்கள். எதை எதிர்த்து? பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதை எதிர்த்து. அந்த பிஜேபியோடு எப்படி உங்களால் கூட்டணி வைக்க முடிகிறது? மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, நண்பர்களே, பிஜேபியோடு கைகோர்த்து நிற்கிறவர்களே, இன்றைக்கு நான் கேட்கிறேன், congress தேர்தல் அறிக்கை ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை மக்கள் தொகை அடிப்படையிலே உயர்த்துவதற்கு ஏதுவாக அந்த உச்சவரம்பை தளர்த்துவோம், அதற்கேற்ப சட்டம் கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறது. உங்களால் அப்படி சொல்ல முடியுமா? ஒரு நாளும் சமூக நீதியை பற்றி modi பேச மாட்டார், அமித்ஷா பேச மாட்டார், இடஒதுக்கீட்டை பற்றி பேச மாட்டார். நீ நானும் இந்து என்றுதான் சொல்லுவார்கள், ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தருவார்கள், முஸ்லீமை அடி என்று சொல்லுவார்கள், குரானை கொளுத்து என்று சொல்லுவார்கள், பைபிளை கொளுத்து என்று சொல்வார்கள், தேவாலயத்தை இடி என்று சொல்வார்கள். படி என்று சொல்ல மாட்டார்கள். படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரமாட்டார்கள். எவ்வளவு பிற்போக்கான ஒரு சக்தி, எவ்வளவு ஆபத்தான தீங்கான ஒரு சக்தி.
தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி எதிர்க்க வேண்டும்? இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி, பெரிய செல்வாக்கு மிகுந்த கட்சி, இடியை கையிலே வைத்திருக்கிற கட்சி, ஐடியை கையிலே வைத்திருக்கிற கட்சி, சிபிஐ கையிலே வைத்திருக்கிற கட்சி. அதற்கெல்லாம் அந்த பூச்சாண்டிகளுக்கெல்லாம் பயப்படக்கூடியவரா முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்கள். காங்கிரசோடு இன்றைக்கு நமக்கு ஏன் இந்த பிணைப்பும் இணைப்பும் இருக்கிறது என்பதற்கு இந்த தேர்தல் அறிக்கை ஒரு சான்று. மதசார்பின்மை என்பதிலே அவ்வளவு ஈடுபாடு கொண்ட இயக்கம்.